திமுக காரங்களுக்கு எதற்கு இதனுடைய சக்தி யாருமே அங்க அதிகாரத்துக்கு வரல அக்கா சொன்னாங்க நான் படிச்சேன் உதயநிதி ஸ்டாலின் டிகிரி வாங்கியிருக்காரா தெரியாது எங்க படிச்சாரு தெரியாது அவரு பரீட்சை பேப்பர் யார் எழுதுனா தெரியாது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் இந்த ஊரை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் இன்னும் இதைவிட முக்கியமான பொறுப்பு இருக்கு அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் உங்க கைத்தடலுக்காக சொல்லிங்க அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய உண்மையான தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமல் அது பாடல் வெளியீட்டு விழா உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி எங்கேயாச்சும் போறது இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா கல்வித்துறையை பத்தி பேசுவார் இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க யோசிச்சுப்பாரு உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்கணும் என்ன தெரியணுங்க தெரியாது தெரியாது ஒரு ஒரு அமைச்சரையும் பாருங்க காந்தி காந்தின்னு ஒரு பேர் சரி ஏதோ காந்தி மாதிரி இருப்பாரு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காட்சி குண்டா ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க ஒரு ஒருத்தர் செந்தில் பாலாஜி ஐந்து கட்சி மாறி வந்து சாராய் அமைச்சர் ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு அடுத்து அஞ்சு வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாத ஜெயிலுக்கு போறாரு அவர் ஒரு அமைச்சர் அறளைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு சென்னையில ரவுடி சீட்டர் சென்னையில ரவுடி சீட்டர் ரவுடி சரித்திர பதிவேட்டுல பெயர் இருந்த ஒருவர் அறளைத்துறையினுடைய அமைச்சர் யோசிச்சு பாரு நாடு விளங்குமா அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம் அவர் மேலயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து செய்தாருன்னு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அவர்தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர் நாடு ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை இந்த சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களா ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடிதாங்க கிடைப்பான் நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான் அதனால் இந்த கூட்டு கலவாணிகள் சிறைக்கு சென்றவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ரவுடிகளாக இருந்தவர் கள்ளச்சாராயம் காచినவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார் நீங்க அதை ஏத்துக்குவீங்களா அன்பு சந்தங்களே அதை ஏத்துக்குவீங்களா கர்மவீரர் காமராஜ் அய்யா கல்வி கொள்கையை பத்தி சொன்னா ஏத்துக்கலாம் புரட்சி தலைவர்கள் அந்த என்.ஜி.ஆர் ஐயா சொன்னா ஏத்துக்கலாம் தன்மை இருக்கிறது அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு வாழ்ந்திருக்கின்றார் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் ஏத்துக்க போறோம் ஆனா இந்த கூட்டு எல்லாம் சேர்ந்து தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அதை எப்படி நாம் ஏத்துக்க போறோம் நீங்களே யோசிச்சு அதனால் தான் அன்பு சொந்தங்களே பாரதிய கட்சி இதை ஒரு புரட்சியாக நாம் மாற்றிக்கொண்டிருக்கின்றோம் ஒரு ஒருத்தரையும் சந்திச்சு சொல்றோம் உங்க குழந்தைக்கு புதிய கல்விக் கொள்கை வந்துச்சுன்னா என்ன நடக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் உங்க குழந்தை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உங்கள் குழந்தை தமிழ் மொழி தாய்மொழி தமிழ் மொழியில தான் படிப்பாங்க மிச்ச மொழிகளையும் ஒரு பாடமா படிக்கலாம் இன்னைக்கு நாம சொல்றங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேர்க்கை நுண்ணறிவு எந்திரவழி கற்றல் மிஷன் லேர்னிங் இதெல்லாம் ஏதோ தனியார் பள்ளியில கான்வன் பள்ளியில அஞ்சு லட்சம் ரூபாய் பீஸ் வாங்கி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வர வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில சொல்றோங்க ஐயா அது மட்டும் இல்லைங்க பதினொன்றாவது பன்னெண்டாவது அரசு பள்ளியிலே புதிய கல்வி கொள்கை வந்துவிட்டால் ஆங்கிலம் கொரிய மொழி ஜப்பானிய மொழி தாய் மொழி பிரெஞ்சு மொழி ஜெர்மன் மொழி ஸ்பானிஷ் மொழி ரஷ்யன் மொழி போர்ச்சுகீஸ் மொழியும் படிப்பதற்கான வாய்ப்பு பதினொன்று பன்னெண்டாம் கிளாஸ்ல இருக்கு மோடியை என்ன பண்றாரு ஐயா நம்முடைய குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளாக தயார் பண்ணிட்டு இருக்காரு உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகள அரசு பள்ளியில் படிச்சாலும் தனியார் பள்ளியில் படிச்சாலும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் புதிய தேசிய கல்வி கொள்கையினுடைய அடிப்படை நோக்கம் அடிப்படை நோக்கம் நடத்தக்கூடிய தனியார் பள்ளியில ஒரு கல்வி அரசு பள்ளியில் நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தரம் இல்லாத ஒரு கல்வியை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு போஸ்டர் ஒட்டுவதற்காக அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்ற இங்க பாருங்க திருச்சியில் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஐயா மலச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுடைய ஒன்னாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் மூன்று மொழி படிக்கலாம் கிங்ஸ்டன் இன்டர்நேஷனல் அகாடமி துரைமுருகன் என்னது சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராசாமி என்னது கீதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அமைச்சர் எஸ் டி பி வனிதா இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் பிச்சாண்டி அவங்களது

ஆனால் நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறவங்க இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணுன்னா என்னையா நான் ஒரு விவேக் என்னுடைய காமெடி பார்த்தேன் ஒரு பெரியோர் உட்காந்துருப்பார் அண்ணே விவேக் அவர் ஒரு போர்டில் எழுதுவார் ஆ அன்னை தெரியுதா தெரியல ஆ பெருசாக எழுதுவார் பெருசு தெரியுதா தெரியல பெருசு ஆ பக்கத்திலே கொண்டு வந்து வைக்கிற தெரியுதா தெரியல நான் தெரியிறேண்ணா தெரியல போர்டு தெரியுதா தெரியுது என்ன பெருசு ஆ மட்டும் தெரியலங்கிற தம்பி மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல தம்பி அதனால ஆ தெரியாது இன்னைக்கு திமுக அவனுடைய எம்எல்ஏ அப்படித்தான் இருக்கிறான் இந்த மூன்று மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் அப்பாவை தூக்கிட்டு போறார் எதுனா மூணாவது மொழி ஒன்னு ரெண்டு மூணு மூணாவது மொழி அழின்னு ஆங்கிலத்தை அழிச்சிட்டு வர்றார் இன்னைக்கு இதுதான் இந்த மாதிரி முறையில் வந்த திமுக தொண்டை எப்படி இருப்பான் பாரு மூன்றாவது மொழின்னு இங்கிலீஷ் அழிச்சதுக்கு அப்புறம் சொல்றான் பெருசு அது இரண்டாவது மொழி மாதிரி தெரியுது ஹிந்தி மேல இருக்குது அது அழி இவர்கள் இன்னைக்கு நமக்கு புத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் எப்படிப்பட்ட கல்விக் கொள்கை இருக்கணும் நாம என்ன படிக்கணும் அது மட்டும் இல்லைங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மூகா ஸ்டாலின் தமிழ்நாட்டை தாண்டிட்டா ரெண்டு பேர்த்த கை தாங்களா கூட்டிட்டு போவார் டெல்லி போகும்போது அவர் பேசுறது அங்க இருக்கு பார்லிமெண்ட்ல போய் முப்பத்தி ஒன்பது பேசுறவங்க யாருக்கும் முப்பத்தி ஒன்பதுக்கு தமிழ்நாடு இருப்பதற்கான அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய யாரு பேசுறது யாருக்குமே புரியாது ஆங்கிலமும் பேச தெரியாது தமிழும் தற்கொல் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க பத்தாம் கிளாஸ் தமிழ்ல எத்தனை பேர் ஆகிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் பன்னிரெண்டாம் கிளாஸ் பரிசை போன வருஷம் எழுபத்தி இரண்டாயிரம் பேர் எழுதவே இல்லை நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு கல்வி திட்டத்தை கொடுத்துட்டு தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் என்று பகல் கனவு அன்பு கண்டிப்பாக மறைக்கிறதுக்கு புதுசாச்சிருக்கிற இங்க பாருங்க ஒரு பெரிய போர்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறான் தமிழ்நாட்டிற்கு பக்கத்து மாநிலங்கள் செய்யக்கூடிய அநியாயம் முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை கேரளா உயர்த்த மாட்டாங்க பேபி அணையை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு கொத்தனார் ஐயா போய் பதினோரு வருஷம் என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது சற்று உடையும் தண்ணி வரும் யாரு உடைக்கிறாங்கன்னு தெரியாது இது முல்லை பெரியாறு பேபி அணையினுடைய நிலை செண்பகவள்ளி அணையை சரிப்படுத்தி முப்பது வருஷம் ஆகுது தென்காசி போன்ற பகுதிகளுக்கு தண்ணி இல்லை நாம கேரளாவுக்கு கனிம வளத்தை கொடுப்போம் கடத்திட்டு எடுத்துட்டு போவாங்க ஆனா கேரளாக்கார அங்க இருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போவாங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர் பின்னையாரி விஜயன் அவர்களுக்கு செவப்பு கம்பளம் போட்டு ஐயா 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 வாங்க வாங்க மீட்டிங் போட்டுறான் கர்நாடகாவில் கர்நாடகா துணை முதலமைச்சர் மேகதாது அணை கட்டியே தீர்வன் நிக்கிறார் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவேரி தண்ணியை இன்னும் கொஞ்சம் குறை பண்ணிக்கிறார் அவரை போய் காலில் மட்டும்தான் திமுக அவரை கூட்டிட்டு வர்றாங்க நேற்று பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே நீங்க நம்முடைய தலைவர்கள் எல்லாமே கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் பண்ண எதுக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டுக் கொடுத்துட்டு அரசியல் லாபத்திற்காக இந்த தலைவர்கள் சென்னை கூப்பிட்டு உப்புச்சப்பு இல்லாத காரணத்திற்கு உப்பு இருக்கிற ஒரு பஜ்ஜியை கொடுத்து மீட்டிங் நடத்திட்டு இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா நேற்று நடந்த மீட்டிங் ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு மீட்டிங் உப்பு போட்ட பஜ்ஜியை சாப்பிடுறதுக்காக ஒரு நாலு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்திருக்கக்கூடிய மீட்டிங் யார் பேசுறது யாருக்கும் புரியாது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார் தெலங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவருடைய செக்ரட்டரி சொல்றாங்க அண்ணன் காதுக்கு இயர்போன் போட்டுங்க மொழி பெயர்க்கிறாங்க தம்பி அவர் என்ன பேசினால் புரியாது இயர்போன் போட்டா மட்டுமா புரியும் இவர் பெங்காலுக்கு போய் பெங்காலுக்கு போய் தங்கிலீஷ் எல்லாம் பேசினவர் நம்முடைய முதலமைச்சர் அவர் போடல அந்த காட்சியை பாருங்க தெலங்கானால அந்த முதலமைச்சர் எருக்குங்க மீட்டிங்க்கு போனீங்க அவர் தமிழ்ல பேசுறாரு உங்களுக்கு தமிழ் தெரியாது நீ உட்கார்ந்து கேட்டிங்க காதுக்கு அந்த மொழிபெயர்ப்பு கூட போடலை டி கே சிவகுமார் வெக்கமே இல்லாம பிரஸ் மீட்ல சொல்றாரு மேகதாத்து அணை கட்டுனா தமிழ்நாட்டுக்கு நல்லதாமா புழுத கேட்டிருக்கிறோம் அந்த புழுத கேட்டிருக்கிறோம் ஆகாச புழுவ நேத்த நான் பார்த்தேன் கர்நாடகாவில மேகதாத்துல அணை கட்டுனா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நல்லது இதனால ரொம்ப போச்சு அதை சன் டிவி காரன் காடு போடுறான் அண்ணன் டி கே சிவகுமாரே சொல்லிட்டாரு காவிரி பகுதியில் மேகதாத்து அணை கட்டினா ரொம்ப நல்லதாமான் பாரு வெக்கேடுங்க வெக்க கேடு எப்படி எல்லாம் ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க தமிழிசை அக்காவும் பொன்னார் ஐயாவும் ராஜான்னு பேசும்போது சொன்னாங்க ஸ்டாலின் ஐயா மீட்டிங்ல பேசுறாரு எழுதி வச்சதை படிக்கிறார் உதயநிதி என்ன சைட்ல உட்கார்ந்து இருக்காரு கனிமொழி அக்கா குறுக்கு மறுக்கு இங்க இங்கே ஓடுறாங்க ஏன் ஓடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது அது திமுக விழாவா அது குடும்ப விழாவா நேற்று தமிழக அரசு நடத்திய விழாவா அது காசு யார் செலவு பண்ணாங்க அத்தனை பேத்துக்கு பஜ்ஜி போட்ட செலவு யாரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செலவா தமிழக அரசனுடைய செலவா